ரெண்டு பல் நாலு பல்லில் ஜோடி ஜெர்சி மாடாக வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு தெளிவான மாடாக வச்சுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த ஜோடி மாடுகள் பிடிச்சதுன்னா நீ வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இந்த இரண்டு கிடாரிகளும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ரெண்டுமே ரெண்டு பல்லு நாலு பல்லு வாங்கி ஒரு தெளிவான ஜெர்சி கிடாரியாக வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு தெளிவாக வச்சுக்கணும்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு இந்த இரண்டு கிடாரிகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. ரெண்டுமே சுழி சுத்தத்தில் தெளிவான கிடாரிங்க. சுழி சுத்தமாக பார்த்து தெளிவான கிடாரியை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இரண்டு கிடாரிகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. ரெண்டுமே சினையாக இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் முன்பின் வித்தியாசத்தில் நீங்கள் கண் போடுங்க. அது எந்தெந்த மாடு என்னென்ன டீட்டெயிலுங்கிறது நீ வீடியோ ஒவ்வொரு மாடு தனித்தனியாக பார்ப்பீங்க. பார்த்துட்டு தெளிவாக கேட்டு இந்த ஜோடி மாடுகளை வாங்கிக்கலாங்க. மேக்ஸிமம் நாங்கள் ஜோடியை எடுத்துக்கிறோம், அனுசரித்து பண்ணி கொடுங்கன்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாங்க. ஜோடி மாடாக எடுக்கிறவங்களும் கண்டிப்பாக அனுசரிப்பு உண்டுங்க. ரெண்டுமே சுழி சுத்தத்தில், மடியாம் சுத்தத்தில், நல்ல கொம்பு தலையில், ஜாதியில் தெளிவான கிடாரிங்க. எந்த ஒரு வெயில் கிளைமேட்டுக்கும் ரெண்டுமே ஏற்றமான கிடாரிங்க. எங்கள் ஏரியா ரொம்ப வெயிலாக இருக்குது. நல்லா வெயில் தாங்குற மாதிரி ரெண்டு மாடு ஜெர்சியில் பார்க்குறவங்களுக்கு இந்த இரண்டு மாடுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் பிடிச்சதுன்னா நீங்கள் விலையை பேசி அட்வான்ஸ் பண்ணிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துலாங்க. விற்பனைக்கு நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த செவலை மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல் தலையீத்து செவலை கிடாரிங்க. மாடு நிறை மாத சனியாக்குதுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் பிடிக்குங்க. இன்னும் பதினஞ்சு நாள் சுத்தமாக டைம் இருக்குதுங்க. ஒரு பதினஞ்சு டு ஒரு பதினேழு நாள் கூட முன்பின் வருங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஜாதியில் மடியாம் சுத்தத்தில் தெளிவான கிடாரிங்க. சுழியும் சுத்தமாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா மேப்பு மேனியில் ஒரு நாடு ஒரு மாடு நல்லா மேப்பு கொடுத்துருக்க. ஒரு மாடுன்னு இப்படி தான் மேய்க்கணும்னு சொல்கிற அளவுக்கு நல்லா வளர்ப்பு கொடுத்துருக்காங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு மாடு தண்ணி தீனி மேய்ச்சல் குணமணமெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே கிடையாதுங்க. நல்லா காம்பு காம்பு கேப்புங்க. மாடு இன்னும் நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. அந்த மாடு கன்று போடுற டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் மடி மடி பயங்கரமாக மடி வச்சு கன்று போட்டிருக்கேன். நல்லா பால் நிறம் போட்டேங்க. நல்லா காம்பு காம்பு நல்லா கேப்புங்க. நல்லா பேக் வெயிட்டு நல்லா மடி பாருங்கள் அந்த அளவுக்கு வச்சுக்கணுங்க. இன்னும் மடி பயங்கரமாக வைக்குங்க. நல்லா மடி மாடு கன்று போடுற டைமெல்லாம் நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. மாடு நல்லா ஜாதியில் சுழி சுத்தத்தில் கொம்பு தலையில் தெளிவான கிடாரிங்க. தேவைப்படுச்சுன்னா நீ தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் ஜோடி மாடு எடு எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அனுசரி அனுசரிப்பு உண்டுங்க. மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கழிப்புமே இல்லைங்க. அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த ஜெர்சி மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் தலையீத்து கிடாரிங்க. இது கன்று போகிறதுக்கு ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நாள் டைம் பிடிக்கலாங்க. க மாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சந்தன பிள்ளையில் நல்லா ஒரு வட்டக்கொம்பில் நல்லா சின்ன மூஞ்சி குழி நெத்தியில் தெளிவான கிடாரிங்க. நல்லா மடியாம் சுற்றில் தெளிவான கிடாரிங்க. மாடு பாருங்கள் எந்த அளவுக்கு மேப்பு மேனிங்க. மடி எந்த அளவுக்கு வச்சுக்குன்னு பாருங்கள். இன்னும் இருபது இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. மாடு சரியான மடி வைக்குங்க.
மாடு நல்லா வளர்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் ரெண்டு பல்லு இந்த அளவுக்கு இருக்கும்போதுங்க, நாலு பல் ஆறு பல்லுக்கு வரும்போது மாடு இன்னும் பெருசாங்க. நல்லா காம்பு காம்பு நல்லா கேப்புங்க. மாடு கன்று போடுற டைமுக்கெல்லாம் மாடு இந்த மாடெல்லாம் பயங்கரம் மடி வைக்குங்க. நல்லா மாட்டில் நல்லா நோட்டம் பிடிக்கிறதுக்கு நல்லா ம மடி நோட்டம் தெரியுங்க. நல்லா கன்று போடுற டைமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மடி வச்சு தான் மாடு கன்று போடுங்க. மாடு சுழி சுத்தத்தில் தெளிவான கிடாரிங்க. ரெண்டே பல்லு தானுங்க. இன்னும் அடுத்த கணக்கெல்லாம் இன்னும் பெருசாங்க. நல்லா குவாலிட்டியான பொருள். ரெண்டு ஜோடியாக அப்படியே வாங்கி வளர்த்தோன்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு தாராளமாக இந்த இரண்டு கிடாரியும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. அனுசரிப்புண்டுங்க. ஃபஸ்ட்டு கிடாரி அறுபத்தஞ்சு சொல்லிக்கிறேங்க. இரண்டாவதாக பார்த்து சந்தன பிள்ளை ஐம்பத்தி எட்டுங்க. நாங்கள் ஜோடி மாடாக எடுத்துக்கிறோம், கொஞ்சம் அனுசரித்து பண்ணி கொடுங்க சொல்கிறது கண்டிப்பாக அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. ரெண்டுமே சுழி சுத்தத்தில் தெளிவான கிடாரிங்க. பிடிச்சதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.